ஹாய் tailors, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே டெய்லர்ஸாக தான் இருக்க முடியும். இல்லைன்னா புதுசாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறவங்க தான் இந்த வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து இன்னும் கற்றுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாகவும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய டைலர் கடையை க்ளீன் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து சில விஷயங்களை வந்து பேசலாம், தெரிஞ்ச விஷயங்கள். அதே மாதிரி என் கூடவே நான் இதெல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் தெரியும் அப்படின்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அதை அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சிருக்காது இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு நான் ஹெட்லைன்லேயே போட்டிருப்பேன், நம்ம செய்யக்கூடாத 5 தவறுகள். 5க்கு மேலேயும் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச 5 தவறுகள், நான் செஞ்ச 5 தவறுகள் என்ன செஞ்சேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி அதை எப்படி நம்ம வந்து திருத்திக்கணும் அப்படின்றத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து வீட்டில் ஸ்டிச்சிங் பண்ணும்போது வேறு மாதிரி இருந்தேன். அதே மாதிரி கடை ஸ்டார்ட் பண்ணும்போது வேறு மாதிரி. ஏன்னா ரெண்டுக்குமே வித்தியாசங்கள் வந்து இருக்குது. வீட்டில் ஸ்டிச் பண்ணுறதை விட கடையில் தைக்கிறதுக்கும் ரெண்டுக்குமே வந்து வித்தியாசங்கள் நிறையவே இருக்குது. அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாமா? ஸோ வீட்டில் தைக்கும்போது நம்ம வந்து நம்ம வீட்டு வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் கடையில் அப்படின்னும்போது நம்ம வீட்டில் வந்து சீக்கிரமாக வந்து வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு கடைக்கு வந்து சீக்கிரமாக வந்து கிளம்பிடணும். ஃபஸ்ட் பாயிண்ட் அதுதான். நம்ம எப்பயோ நம்மளோட வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு வந்து கிளம்புறது அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா கடை ஷார்ப்பாக வந்து இப்போது ஒரு 10 மணிக்கு அப்படின்னா 10 மணிக்கு கரெக்டாக வந்து ஷார்ப்பாக வந்து கடை ஓப்பன் பண்ணிடணும். அதே மாதிரி ஒரு 9 மணிக்கு கடை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா 9 மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடணும், திறந்துடணும் கடையை. ஸோ அந்த மாதிரி தவறுகள் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா நான் வந்து புதுசாக கடை ஓப்பன் பண்ணும்போது, அதாவது இந்த கடை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி தான் லேட்டாக வருது அந்த மாதிரி பண்ணிகிட்ருந்தோம். முக்கியமாக அது ஏன் அப்படின்னா, நான் வந்து கடை வந்து தூக்கணும் இல்லையா, என்னால் வந்து ஒருத்தியே வந்து கடைலாம் வந்து எடுக்க முடியாது. ஸோ அதனால அம்மா வர வரைக்கும் இருப்பேன். ஏன்னா அவங்க வந்து வீட்டு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அவங்களும் வர்றதுக்கு லேட் ஆகிடும். அதனால நான் திருத்திக்கிட்ட விஷயம் வந்து இதுதான். அம்மா தங்கச்சி வரலன்னா கூட, யார் வரலன்னா கூட நான் வந்து கடைக்கு வந்து கிளம்பிடுவேன். ஏன்னா ஒரே ஒரு சாவி தான் இருக்குது. அது என்கிட்ட இருக்கும், இல்லைன்னா அம்மா கிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி நாங்கள் வந்து எடுத்துப்போம். நான் என்கிட்ட இருந்துச்சுன்னா அம்மா வந்து வாங்கிட்டு போவாங்க. ஆனால் அம்மா வந்து தனியாலாம் வரமாட்டாங்க. முக்கியமான அவங்க இன்னும் அதை வந்து திருத்திக்கவே இல்லை. நான் வர வரைக்கும் அம்மா வந்து கடைக்கு வந்து கிளம்ப மாட்டாங்க. நான் என்னோடது ஒரு நாள் வந்து 12 மணி 10 மணி அந்த மாதிரி ஆகும் அப்படின்னா அப்போ வரைக்கும் அவங்க வந்து எனக்காக வந்து காத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க வந்து தனியாக கடைக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா நான் அப்படி இல்லை. நான் வந்து கடை வீட்டிலலாம் வேலையை முடிச்சுட்டேன் அப்படின்னா ஷார்ப்பாக வந்து கடைக்கு வந்து கிளம்பிடுவேன், யார் வந்தாலும் வரலைனாலும். இதை நான் வந்து ஃபஸ்ட்டு திருத்திக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லை கடை வந்து வச்சுருக்கீங்க, ஏற்கனவே ரன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டைமிங் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு கஸ்டமர்ஸை இன்னும் நெருக்கடியாக உங்ககிட்ட வந்து கொண்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா கஸ்டமர்ஸ்க்கு தெரியும் இந்த டைமுக்கு அவங்க வருவாங்கப்பா அப்படின்னு. ஏன்னா பொதுவாக எக்ஸாம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கஸ்டமர் வந்து உங்ககிட்ட ரெகுலராக வருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து யாருக்காவது தெரிஞ்சவங்க கிட்ட வந்து பேசுவாங்க உங்களை பற்றி. அவங்க வந்து சூப்பராக தைச்சி கொடுக்குறாங்க, துணி எல்லாமே அவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங்காக தைச்சி கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து கேட்குற பதில் வந்து என்ன தெரியுமா? ஸோ இப்போ இருப்பாங்களா அவங்க, கடை ஓப்பனில் இருக்குமா, நானும் போய் கொடுக்கலான்னு இருக்கேன், வரியா என் கூட அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அந்த கஸ்டமருக்கு தெரியாது இல்லையா, நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு திறப்பீங்க, எவ்வளோ இது டைமுக்கு வந்து கடை ஷாப் வந்து ஓப்பன் பண்ணுவீங்க அப்படின்னு. ஸோ உங்களுக்கு ரெகுலராக வர கஸ்டமருக்கு தெரியும். ஸோ அதனால அவங்க வந்து ஏன் அவங்க வந்து எப்போ திறப்பாங்களோ எப்போ மூடுவாங்களோ தெரியாது, கால் பண்ணிவிட்டு கேட்டுட்டு தான் நம்ம வந்து போகணும் அப்படின்னு வந்து ஒரே வார்த்தையில் முடிச்சிடுவாங்க. அதுவே நீங்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இல்லைப்பா அவங்க வந்து இவ்வளோ நேரத்துக்கு இருக்க மாட்டாங்க, இன்னும் 1/2 அன் ஹவர் கழித்து வருவாங்க அப்படின்னு வந்து உங்களை பற்றி உங்களோட டைமிங் அவங்களுக்கு வந்து மென்ஷன் ஆகிடும். ஸோ இதுதான் முக்கியமான காரணமே, சரிங்களா? ஸோ ரெண்டாவது என்னென்னா, நம்ம சோம்பேறித்தனம் தான். அந்த சோம்பேறித்தனம் எதனால வருது அப்படின்னா, ரெண்டு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட உடல்நிலை சரியில்லை அப்படின்னா சோம்பேறித்தனம் கண்டிப்பாக வரும். என்னென்னா, நம்மளோட இடுப்பு வலி, இல்லைன்னா முதுகு வலி, இல்லைன்னா காய்ச்சல், உடல் வந்து சோர்வாக இருக்குது, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, நீர் சத்து இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டைலரிங் ஒர்க்கில் ஸ்டிச்சிங் பண்ணவே முடியாது. நம்ம எவ்வளோ தான் எழுந்திரிச்சு நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அது கண்டிப்பாக முடியாது. முக்கியமாக இது கூட தலைவலியும் கூட. தலைவலி வந்துச்சுன்னா அவ்வளோதான், என்னாலலாம் இருக்கவே முடியாது. தலைவலி வந்துச்சுன்னா என்னால் தைக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட உடலை வந்து நல்லா கவனிச்சுக்கணும். நம்மளோட உடலை பார்க்காம ஸ்டிச்சிங் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி இன்னொரு சோம்பேறித்தனமாக இருக்குது. அது என்னென்னா, நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேலைகள் வந்து இருக்கும். ஒரு ஒருத்தர் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே டிஃபன் வந்து முடிச்சிடணும், வேலைகள் எல்லாமே முடிச்சிடணும்னு இருப்பாங்க. ஒரு ஒருத்தருக்கு நம்ம லேட்டாக பண்ணக்கூட ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, லேட்டாக பண்ணால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்றவங்க காலையில் எந்திரிச்ச உடனே மொபைல் பார்க்குறது ரொம்ப வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து முக்கியமாக காலையில் ஒரு 5 நிமிஷம் பார்த்தாலே ஓவர் தான். 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்த்தாலே எனக்கு தலைவலி ஸ்டார்ட் ஆகிடும் காலையில். ஸோ எப்படி நான் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நான் வந்து எடிட் பண்ணுவேன் இல்லையா? ஸோ எடிட் பண்ணும்போது நைட்டு பண்ணிவிட்டு தூங்கினேன் அப்படின்னா ஒன்றுமே ப்ராப்ளம் வராது. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே மொபைல் பார்த்துட்டு அந்த ஸ்க்ரீன் வந்து பார்க்குறதுனால தலைவலி வந்துடும். ஸோ தலைவலி கூடவே எனக்கு வந்து அன்றைக்கி முழுக்க முழுக்க எனக்கு வந்து சோம்பேறித்தனம் தான் இருக்கும். ஒரு மாதிரியாக தலைவலி ஒரு மாதிரியாக இருக்கும், அது சொல்லவே முடியாது, அந்த மாதிரி வந்து இருக்கும்.
ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு நடந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஸோ இருக்கிறவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கஸ்டமர் வருவாங்க இல்லையா நம்ம கடைக்கு. ஸோ அவங்க வர்றதே ஏதாவது ஒரு துணி கொடுக்குறதுக்கு, அவங்களுக்கு ஏதாவது வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு தான் வருவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம வந்து மொபைல் கால் பேசுகிறது, இல்லைன்னா மொபைல் பார்க்குறது, இல்லைன்னா அரட்டை அடிக்கிறது, இந்த 3 விஷயங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணவே கூடாது. எக்ஸாம்பிளுக்கு என்ன, ஒரு கஸ்டமர் வந்து புதுசாக வந்தாங்க. புதுசாக ஒரு கஸ்டமர் வந்தாங்க. நான் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஸோ அவங்க வந்தாங்க, ஆல்ட்ரேஷன் தான் நினச்சேன். ஸோ ஆல்ட்ரேஷன் தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து இருங்க அப்படின்னு வந்து கால் பேசிகிட்டே வந்து தைச்சிட்டு இருந்தேன். ஸோ இது ஃபினிஷ் பண்ணிடலாம், நூல் கன்று மாற்றணும் இல்லையா, அதனால அப்படின்னு தைச்சிட்டே இருந்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, சரி இவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு வந்து சரி வா அப்படின்னு ஒரு அடி எடுத்து வச்சுட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னாச்சு இருங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து இல்லை நீங்கள் கால் பேசிகிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டேன், இல்லை ஆல்ட்ரேஷன் தானே, ஆல்ட்ரேஷன்னா நூல் மாற்றணும், அதனால தான் நான் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். ஆல்ட்ரேஷன் இல்லை, புதுசாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் நான் வந்து கவனிப்பு வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து கஸ்டமர் வரவங்கள நம்ம வந்து கவனிச்சா தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா, கஸ்டமர் வரும்போது நான் வந்து நினச்சது ஆல்ட்ரேஷன் தான் நினச்சேன். ஆனால் அவங்க வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியாது இல்லையா. அதனால கஸ்டமர் வரும்போது கால் பேசி எவ்வளோ தான் நம்ம முக்கியமான கால் பேசிட்டு இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். எவ்வளோ தான் நம்ம முக்கியமானது ஃபோனில் பார்த்துட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அதே மாதிரி நமக்கு நம்ம ரிலேஷன்ஸ் இல்லைன்னா தெரிஞ்சவங்க யார் கடையில் இருந்தாலும் கஸ்டமர் ஃபஸ்ட்டு வருவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். இந்த 3 விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வர கஸ்டமர்ஸ் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. ஸோ எனக்கு நடந்த அனுபவங்கள் தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த 3 விஷயங்களையும் நீங்கள் வந்து நல்லா ஃபாலோ பண்ணி பாருங்கள். முதலாவது நம்ம கடைக்கு வந்து ஷார்ப்பாக சொல்கிற நேரத்துக்கு கரெக்டாக வந்துடணும். ரெண்டாவது வந்து மொபைல் நிறைய பார்க்கக்கூடாது, சோம்பேறித்தனத்தை உண்டாக்கும். அதே மாதிரி மூன்றாவது வந்து கஸ்டமர்ஸ்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். ஸோ நாலாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, சொல்கிற நேரத்துக்கு கரெக்டாக துணியை கொடுக்காம இருக்கிறது. ஸோ இது வந்து பெரும்பாலும் நிறைய டைலர்ஸ் வந்து பண்ணுறாங்க, ஒரு சிலர் தான். என்னென்னா இப்போது ஒரு ப்ளவுஸு இல்லைன்னா ஒரு ட்ரெஸ்ஸு ஏதோ ஒரு துணி வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து கஸ்டமர் கொடுப்பாங்க. நாம் என்ன பண்ணுவோம், டைமு இதெல்லாமே எழுதி வச்சுப்போம். ஒரு ஒருத்தர்கிட்ட அந்த பழக்கமே இருக்காது. சரிம்மா இந்த டைமுக்கு கொடுக்கணுமா, சரி இந்த டைமுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாம் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னு தெரியுமா? ஸோ ஒரு 2 விஷயங்கள் வந்து இருக்குது. முதல்ல ஒரு நோட் எடுத்துக்கணும். நோட்டில் அவங்க பேர் மென்ஷன் பண்ணிவிட்டு அதே மாதிரி அவங்களோட மொபைல் நம்பரும் மென்ஷன் பண்ணணும். ஸோ மொபைல் நம்பர் கண்டிப்பாக ரொம்பவே முக்கியம். ஏன்னா அவங்க வந்து இந்த டேட்டுக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆனால் நம்ம வந்து கால் பண்ணி ஏதாவது டவுட் இருந்தால் கூட தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் மொபைல் நம்பர் கண்டிப்பாக முக்கியம். ஸோ அந்த மொபைல் நம்பர் கூடவே எந்த டேட்டுக்கு வந்து வேணும் அப்படின்னு வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். ஸோ இந்த 3 விஷயமும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அது கூடவே அவங்களோட அளவுகள் ஏதாவது எடுக்கணுமா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது டிசைன் வேணுமா, இந்த டிசைன் வேணும் அப்படின்னு வந்து ரஃப்பாக வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வேணும், இந்த மாதிரி எப்படி நம்ம வந்து எழுதி வச்சுக்கிறது அப்படின்னு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி அந்த மாதிரி எழுதி வச்சுக்கணும். நம்ம செய்கிற தவறே அதுதான். நமக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், தைக்காமல் இருந்துடுவோம். ஆனால் அவங்க வந்து கரெக்ட் டைமுக்கு வந்துடுவாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், இந்த மாதிரி டவுட் இருந்துச்சுப்பா, உனக்கு எப்படி கால் பண்ணுறதுன்னு தெரியல, நம்பர் வேறு இருக்குல்ல, நீ நம்பரே கொடுத்துட்டு போகல அப்படின்னு வந்து கஸ்டமரை நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் தான் எழுதி வச்சிருக்கணும், நீங்கள் என்னக்கா இப்படி பண்ணிட்டீங்க, நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா அப்படின்னு வந்து இந்த காரணங்கள் வந்து சொல்லுவாங்க. நம்மக்கிட்டேயும் தப்பு இல்லை, அவங்கக்கிட்டேயும் தப்பு இல்லை, யார்கிட்ட தப்பு இருக்குது? ஸோ இதை வந்து நம்ம சொல்லவே முடியாது. நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை நாம் சொல்லிட்டு இருப்போம், அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா டைலர்ஸ் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். நம்ம வந்து கஸ்டமரோட டீட்டெயில்ஸ் வந்து எழுதி வச்சுக்கணும். ஸோ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும், அதே மாதிரி கஸ்டமரோட டீட்டெயில்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற டைமுக்கு கரெக்டாக துணியை வந்து கொடுத்துடணும். அஞ்சாவது விஷயம் முக்கியமான பாயிண்ட். எல்லாமே முக்கியமான பாயிண்ட் தான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அஞ்சாவது விஷயம் என்ன, நம்ம சொல்கிற டைமுக்கு கரெக்டாக துணியை வந்து கொடுத்துடணும். ஏன்னா இப்போ நமக்கு ஏதாவது தேவை அப்படின்னா அந்த டைமுக்கு, இப்போ ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லைன்னா 15 நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து ப்ரிப்பேராக இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க. நம்ம டைலர்ஸ் அப்படின்றதுனால நமக்கு தெரியாது சில பேருக்கு. ஸோ அதனால் யாராவது வந்து ஒரு துணி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நம்ம ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே தைச்சி வச்சுட்டு அவங்களுக்கு கால் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்கள விட சந்தோஷப்படுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்கள விட துணியை வந்து உங்ககிட்ட கொடுக்குறவங்க வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ எதிர்பார்ப்போடு அவங்க இருக்கும்போது நம்ம அதை சீக்கிரமாக முடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களை விட்டு எங்கேயும் வந்து கஸ்டமர் போக மாட்டாங்க. ஸோ இதை வந்து நல்லா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கஸ்டமருக்கு சொல்கிற டைமுக்கு கரெக்டாக கொடுத்துடுறது நம்மளோட வழக்கமாக இருக்கணும். ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்போம் அப்படின்னா, இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு 3 நாள் இருக்குது, இப்போ 2 ப்ளவுஸ் ஒரு 5 ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் 3 நாள் கழிச்சு தான் வேணும். 5 ப்ளவுஸை நம்ம வந்து ஒரே நாளில் தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒருத்தனால முடியும், ஒரு ஒருத்தனால முடியாது. ஸோ அதனால 2 நாளில் தைச்சிடலாம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருப்போம். இன்னும் 3 நாள் இருக்குது இல்லையா, இன்றைக்கி தைச்சிட்டு இருந்தால் நாளைக்கே முடிச்சிருப்போம். ஆனால் நாம் என்ன பண்ணுவோம், சோம்பேறித்தனத்தால் சரி நாளைக்கு தைச்சோம் அப்படின்னா நாளைக்கே 4-5 ப்ளவுஸும் தைச்சிடலாம், நாளைக்கு நாளான்னைக்கு தைச்சிடலாம் அப்படின்னு வந்து இன்றைக்கி தள்ளி போட்டுட்றோம். அடுத்த நாள் வரப்போகுது. ஸோ அடுத்த நாள் வந்து ஒரு ட்ரெஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், அது சொல்லவே முடியாது இல்லையா, என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு. நமக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், வீட்டில் யாருக்காச்சும் ஏதாச்சும் ஆகலாம். ஸோ அதனால் சொல்லவே முடியாது. நம்ம முக்கியமாக டெய்லர்ஸ் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளோட எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் கஸ்டமர்ஸ்க்கு அது சொல்லவே முடியாது. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் நான் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டேன், ஒரு 5 நாளுக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன், உங்களோட ரீசன்ஸ் எல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு ஒருத்தர் நல்லா அவமானப்படுத்திட்டு போகிற கஸ்டமர்ஸ் கூட இருப்பாங்க. ஸோ அதனால் சொல்கிற டைமுக்கு கரெக்டாக வந்து துணியை கொடுக்க பாருங்கள். அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி டிசைன் இருந்தாலும் சரி, நம்ம முன்கூட்டியே ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கொடுக்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னா, நம்ம தைச்சி கொடுத்துட்றோம், ஆனால் அவங்க வந்து கரெக்டான அமௌண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு டவுட் இருக்கும். ஸோ அதை வந்து அதுக்கான டிப்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 5 விஷயம் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஏன்னா அதை பார்த்துட்டு நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன் பார்ட் 2வாக. எனக்கு அது தெரிஞ்ச 5 விஷயங்கள் நான் வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்க்குற எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருக்கும் இல்லையா, டெய்லர்ஸில் தவறான விஷயங்கள் பண்ணக்கூடாது, இந்த தவறுகள் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் மட்டும் இல்லை, பார்க்குற எல்லாருமே நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா நிறைய பேருக்கு உதவும், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இன்னும் ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களுக்காக வந்து அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து டெய்லரிங் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தெரியாத உங்களுக்கு டெய்லரிங் ஒர்க் தெரியல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஸ்டிச்சிங் ஒர்க்கெல்லாம் எங்களுக்கு வந்து காட்டணும் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்டிச்சிங் ஒர்க் பண்ணுற எல்லா ஒர்க்குமே நம்ம வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓன்லி டெய்லர்ஸ் மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் இருக்கும். ஸோ 5 விஷயங்களை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு டெய்லர் ஷாப்க்கு கரெக்ட் டைமுக்கு வர்றது, ரெண்டாவது வந்து கஸ்டமர்ஸ்க்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, மூணாவது சோம்பேறித்தனத்தை ஒழிக்கிறது, நாலாவது கஸ்டமர்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கிறது, அஞ்சாவது நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு சொன்ன டைமுக்கு கரெக்டாக துணியை வந்து கொடுக்குறது. ஸோ இந்த 5 விஷயங்களை மறக்காதீங்க. Thank you.